அந்தர பள்ளியம் கறங்கத் திண்காழ் வயிர் எழுந்து இசைப்ப வால்வளை ஞெரள உரம் தலை கொண்ட உறும்இடி முரசமொடு பல்பொறி மக்ஞை வெல்கொடி அகவ விசும்பு ஆறு ஆக விரைசெலல் முன்னி உலகம் புகழ்ந்த ஓங்கு உயர் விழுச்சீர் அலைவாய் சேறலும் நிலை இய பண்பே அதான்று. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து இந்த பாட்டு ஃபுல்லாகவே இந்த பாட்டில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் நம்ம முருகன், அதாவது ரொம்ப கரெக்டாக சொல்லணும்னா நம்ம திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர்னா திருச்சீரலைவாய், சரிங்களா? ஏன்னா அலைப்பகுதி கடல்ல இருக்க முருகர், சரிங்களா? இப்போ வந்து இந்த முருகருக்கும் முருகருன்றதும் திருச்செந்தூருன்றதும் ஒன்று அப்படின்றத சொல்கிறாங்க. என்னன்னா துந்துபி அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானுலகத்துல வாழ்ற தேவர்களுடைய கருவிகள். நம்ம இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து மியூசிஷியன்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ நிறைய மியூசிஷியன்ஸ் இருக்காங்க. இவருங்க வயலின் வாசிக்கிறாரு, அவர் வந்து தப்லா வாசிப்பார் அப்படின்னு நிறையா சொல்றாங்க இல்லைங்களா? அது மாதிரி இப்போ வானுலக தேவர் உலகத்துல இருக்க அந்த மியூசிஷியன்ஸ் பேரு துந்துபிகள், சரிங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்களாம், உருக்க, அதாவது முருகன் வரப்போறாரு இல்லைங்களா, போர் முடிச்சுட்டு வராருன்னா அவர் வெற்றியோட திரும்புறாருன்னா அப்போ அவரை வந்து வரவேற்கிறதுக்கு நம்ம அவ்வளோ ஸ்ட்ராங்காக மியூசிக் வைக்கணும். ஏன்னா சாமி வருது. அப்போ அந்த மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக மியூசிக்கை வந்து ரெடி பண்ணுறாங்களாம். மியூசிக் டைரக்ஷன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. திண்ணிய வைரம் வாய்ந்த அப்படின்னா ஊது கொம்பு, அதாவது இந்த படத்துலலாம் கூட காமிப்பாங்க, பெருசாக ஒரு ட்ரம்பெட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது வந்து அந்த ஊது கொம்புன்றது தமிழ். அந்த ஊது கொம்புல பெருசாக ஊதுறாங்களாம், சரிங்களா? அடுத்தது வெண் சங்கு முழங்குது. முருகன் வரப்போறாரு, வெற்றியோட வராரு, அவரை வரவேற்க மியூசிக் வந்து அப்படியே நம்மளுடைய நாடி நரம்பெல்லாம் வந்து வெற்றியை, அவரு வெற்றி பெற்றதுக்கு நம்ம நாடி நரம்பெல்லாம் உற்சாகமா ஆகிற அளவுக்கு சாமி வரவேற்க இந்த துந்துபிகள் வந்து அவ்வளோ அழகா வாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அச்சம் தரும் ஓசையுடைய முரசுடன். என்னன்னா மயில் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முருகரோட மயில் வந்து அத்தனை பயத்தையும் போக்கிடும், அத்தனை பகைவரையும் போக்கிடும். முருகரோட மயில் வந்து பார்த்தீங்கன்னா 3 மயில் இருக்குன்னு நம்ம நிறைய பாட்டில் பார்த்துருக்கோம். தேவ மயில், அசுர மயில், உலகத்தை சுற்றி வந்த ஒரு மயில். இந்த 3 மயில், 3 மயிலே வந்து பயங்கர பவர்ஃபுல்லானது, சரிங்களா? முருகனோட மயிலுக்கு ஒரு விருத்தம் இருக்குன்னா அப்ப முருகனுக்கு அப்ப எவ்வளோ பவர், முருகனோட மயிலுக்கே இவ்வளோ பவர்னா அப்ப முருகனுக்கு எவ்வளோ பவர் அப்படின்றத நம்ம யோசிச்சுக்கணும். அந்த இப்போ வந்து இந்த மயில் விருத்தம் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல மயிலை பாடும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மயில் வந்து அப்படி ஏறி அப்படி சிலிர்ப்புச்சுன்னா என்ன ஆயிடுமா, 3 லோகமும் வந்து அதிருமா. அந்த அளவு பவர்ஃபுல்லான்றது முருகன் மயில். அந்த மயில் அகவுச்சுன்னா அவ்வளோ பெரிய ஒலி எழுப்புமா. ஏன்னா அவங்க ஐயா முருகன் வராரு, அவரை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி முருகனோட மயில் வந்து வெற்றி ஒலி எழுப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தது வானின் விரைவான செலவினை. அதாவது உலக மக்கள் எல்லாரும் வந்து சாமியை வந்து திருச்செந்தூர்ல கும்பிடும் போது இத்தனை நிகழ்வுகள் நடக்கும், தினம் தினம் நடக்கும். ஆனா நம்மளால வந்து அதை கிரகிக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. ஏன்னா நாம வந்து நிறைய திரை இந்த சொல்றாங்க இல்லைங்களா, பொறாமை, போட்டி, இந்த மாதிரி நிறைய திரைகள் மறைக்கிற தொட்டு நமக்கு அது கேட்கவில்லை. மற்றபடி இத்தனையுமே வந்து தினமுமே திருச்சீரலைவாய், அதாவது திருச்செந்தூர்ல நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சாமியை வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. நாம்பளும் அதோட சேர்ந்து நம்மளுடைய மனக்கண், நம்மளுடைய மூன்றாவது கண் எல்லாத்தையும் திறந்து நல்லபடியா சுவாமியை நல்ல மனசோட, தூய்மையான மனசோட நம்ம முருகனை நம்மளுடைய மனசுல உட்காத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றார் நக்கீரர். மிக்க நன்றி.